கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, பாஸ்கா காலம் 4வது வாரம் சனிக்கிழமை இறைவார்த்தை பகிர்விலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு சொந்தங்களே, நாம் ஒவ்வொருவரும் இறை ஆசி பெற்ற மக்களாய், இறைவனோடு இணைந்து மகிழ்ந்திருக்கின்ற மக்களாய், இறைவனுடைய அருட்கரத்தால் வழிநடத்தப்படுகின்ற மக்களாய் இருக்க அழைக்கப்படுகின்றோம். நமக்கு கொடுத்த அழைப்பை நாமே இழந்து விடுகின்றோம். ஏனெனில் கடவுள் தான் கொடுத்த அருளையும் விடுத்த அழைப்பையும் ஒருபோதும் திரும்ப பெறுவது என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் கடவுள் அதை நம்மிடமிருந்து எடுப்பதில்லை, நாமே அதை இழந்து விடுகின்றோம். உதாரணம் சொல்லுகின்ற பொழுது, யூதாஸ் இயேசுவின் சீடர்களில் 12 ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முக்கியமான பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டன. ஆசீர்வாதம் அவர் கரங்களில் இருந்தது. ஆனால் தன்னுடைய பண ஆசையினாலும் தன்னுடைய இந்த உலகத்தினுடைய மீது கண்களை பதிய வைத்ததனுடைய நோக்கத்தினாலும் அந்த நிலைமையை யூதாசு இழந்து போனான். இதோ இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது கூட எவ்வாறு யூத மக்கள் இறைவன் இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்க அவர்கள் மறுக்கின்ற பொழுது, பவுலும் பர்னபாவும் போதிப்பதைக் கண்டு அவர்கள் மீது பொறாமை கொள்ளுகின்ற பொழுது, இயேசுவின் செய்தி அவர்கள் ஒதுக்குகின்ற பொழுது இறை ஆசீர் அவர்களை கடந்து வராமல் போகின்றது. எவ்வாறு இயேசு தம் சொந்த ஊருக்கு செல்லுகின்ற பொழுது அவர்கள் இயேசுவில் இருக்கின்ற இறைத்தன்மையை காண மறந்து அவரிலே இருக்கின்ற மனிதத்தன்மையை கண்ணோக்க முற்படுகின்ற பொழுது, இவர் யோசேவின் மகன், இவருடைய சகோதரர் நம்மோடு இருக்கின்றார்கள், இவருடைய தாய் மரியாள் அல்லவா என்று சொல்லி மனித இயல்பை கண்ணோக்கி பார்க்கின்ற பொழுது அவர்கள் நம்பிக்கையின்மையை கண்டு இயேசு அங்கே அற்புதங்களை செய்யவில்லை என்று சொல்வதற்கேற்றார் போல, இந்த யூதர்களுடைய பொறாமை குணமானது இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு, இறைவனுடைய மக்களாய் மாறுவதற்கு அவர்களுக்கு தடையாய் அமைந்து விட்டது. எனவே அவர்கள் பவுலையும் பர்னபாவை ஒதுக்க ஆரம்பித்தார்கள். தங்களையே தகுதியற்றவர்களாக அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். காரணம் பொறாமை. இந்த பொறாமை வந்தவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அவருக்கு எதிராக செயல்பட ஆரம்பிக்கின்றார்கள், பிறரை தூண்டிவிட ஆரம்பிக்கின்றார்கள், அவர்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்த முற்படுகின்றார்கள். தவறான செய்திகளை அவர்கள் மீது பரப்பி அவர்களை அந்த இடத்திலிருந்து அகற்றுகின்றார்கள்.
இந்த பொறாமை தன்னையும் தகுதியற்றவர்களாக மாற்றிவிடுகின்றது. அந்த செய்தியை சொல்பவர்களையும் அந்த இடத்திலிருந்து அகற்றிவிட்டு அவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக மாற்றி விடுகின்றது. அன்பு சகோதரமே, நம்முடைய வாழ்வை சிறிது சிந்தித்து பார்ப்போம். கடவுளுடைய அருளோடு வாழ வேண்டிய நாம் கடவுளுடைய அருளை இழந்திருப்பதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று இந்த பொறாமை. பிறர் நலமோடு இருப்பதை, பிறர் வளமோடு வாழ்வதை காண்கின்ற பொழுது நம்மால் பொறுத்து கொள்ள முடிவதில்லை. பிறரிடம் இருக்கிற நன்மைத்தனங்களை பார்க்கின்ற பொழுது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. பொறாமைப்படுகின்றோம். எப்படி அவர்களுக்கு மட்டும் என்று சொல்லி கேள்விகளை கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கின்றோம். தவறான வழிகளிலே இவர்கள் இதை சேர்த்துக் கொண்டார்கள் சொல்லி இல்லாததை கட்டுக்கதைகளை பரப்ப ஆரம்பிக்கின்றோம். அவர்களோடு நெருங்கி இருக்கின்ற மனிதர்கள் ஒரு பொருளை கிளப்பி அவர்களிடமிருந்து அவர்களை பிரிப்பவர்களாக மாறி போகின்றோம். காரணம் பொறாமை. நமக்கும் அதனால் எந்த ஆதாயமும் இல்லை, பிறருக்கு கிடைக்கின்ற ஆதாயத்தையும் அவர்கள் பெறுவதற்கு தடைகளாக நாம் மாறி போகின்றோம். இந்த குணம் நம்மிடம் இருந்தது என்றால் அது நம்மையும் அழிக்கும், பிறரையும் அழிக்கும். ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். நான் பிறர் நலமோடு வாழ்வதை, பிறர் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து மனம் புழுங்குகின்றேன் என்றால், மனம் வேதனைப்படுகிறேன் என்றால், மனம் கஷ்டப்படுகிறது என்றால், என் முகம் சிறிது சோர்ந்து போகின்றது என்றால் என் உள்ளத்திலே பொறாமை இருக்கின்றது என்று அர்த்தம். இந்த குணத்தை எடுத்து போட அருள் வேண்டுவோம். இல்லையெனில் காயின் ஆபேலை கொலை செய்ததை போல, சவுல் தாவீதை கொலை செய்ய முயற்சித்ததை போல நாமும் பிறரை வெறுக்க இது ஒரு காரணமாக அமைந்துவிடும். பிறர் உறவை துண்டிப்பதற்கு இது ஒரு வழியாக அமைந்துவிடும். சிந்தித்து பார்ப்போம். அன்பு சகோதரமே, இறைவன் நம் ஒவ்வொருவரையும் தகுதியுள்ளவர்களாக அழைத்திருக்கின்றார். நம்மையே நாம் தகுதியற்றவர்களாக மாற்றிக்கொள்ளாமல் நம்மிடம் இருக்கின்ற இந்த பொறாமை என்னும் குணத்தை எடுத்தெறிய முற்படுவோம். கடவுள் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார், நமக்கு துணையாக இருப்பார், நம் வாழ்விலே மேன்மையை காண நமக்கு துணை புரிவார், ஆவியின் வரங்களால் நம்மை நிறைப்பார். அருள் வேண்டுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவு ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தே என் உயிரே நான் உன்னை துதிப்பேன். என் உயிரே நான் உன்னை துதிப்பேன்.